வணக்கம் மக்களே, இன்னைக்கு ரெண்டு பெஸ்ட்டான ஸ்டாக்கை பற்றி தான் சொல்ல போகிறேன். ஸ்விங் ட்ரேடிங் ஸ்ட்ராட்டஜிஸில் இந்த ஸ்டாக்கில் ட்ரேட் பண்ணிங்கன்னா பெஸ்ட்டான ரிட்டர்ன்ஸ் எல்லாமே பார்க்க முடியும். இந்த ஸ்டாக் எல்லாத்தையுமே நானுமே பர்சனலாக பை பண்ணியிருக்கேனா இல்லையான்னு சொல்லிட்டு உங்ககிட்ட ஷேர் பண்ணுவேன். நம்ம லிஸ்ட்டில் இருக்கிற என் first stock Suryoday small finance bank limited தான். இந்த ஸ்டாக்கையுமே நான் பர்சனலாகவே பை பண்ணியிருக்கேன். ஸ்டாக் இப்போ கரண்ட்டாக ட்ரேட் ஆகிற ப்ரைஸ் 188ங்கிற ப்ரைஸ் ரேஞ்சில் ட்ரேட் ஆகிட்டு இருக்குது. சாட் பேட்டர்னில் ஒரு ஆல்மோஸ்ட் வந்து ஸ்டாக்குமே வந்து ஆல் டைம் ஹைலேருந்து எவ்வளோ கரெக்ஷன் ஆயிருக்கு அப்படின்னு சொல்லிட்டு பார்த்துச்சுன்னா ஒரு நியர் அபவுட் வந்து இங்கேருந்துமே ஃபுல்லாக பார்க்கும்போது ஒரு 70%க்கு மேலே கரெக்ஷன் ஆச்சு. கரெக்ஷன் ஆகிட்டு மேலே வந்து இப்பயுமே கரண்ட்டாக பார்த்தீங்கன்னா ஒரு நியர் அபவுட் வந்து ஒரு 35% கரெக்ஷனில் தான் இன்னமுமே ட்ரேட் ஆகிட்டு இருக்குது. சாட் பேட்டர்னையுமே இங்கேருந்து நம்ம நல்லா ரீட் பண்ணால் ஒரு நல்ல பெஸ்ட்டான ஸ்விங் ட்ரேடிங் சிக்னலுமே இங்கே நல்லா டெஃபினட்டாகவே இங்கே பார்க்க முடியுது. ஸ்டாக் தி பி ரேஷியோமே இங்கே லாஸ்ட் 10 இயரோட நம்ம கம்பேரிசன் பண்ணிச்சுன்னா இங்கே நல்லா கிளியராக பார்க்கலாம். ஒரு ஆல்மோஸ்ட் பார்த்தீங்கன்னா இங்கே மீடியன் பி பாருங்கள் 14 இருக்குது. ஏன்னா அதே சேம் டைம் வந்து இப்போ இருக்கிற கரண்ட் பி பார்த்தீங்கன்னா இங்கே 10 தான் வந்து இப்பயுமே இருக்குது. அதனால் இப்பயுமே ஒரு ஆல்மோஸ்ட் சொல்ல போச்சுன்னா ஸ்டாக் தி ப்ரைஸுமே ஒரு நியர் அபவுட் வந்து ஒரு நல்ல பெஸ்ட்டான டிஸ்கவுண்ட் ப்ரைஸில் தான் இன்னமுமே ட்ரேட் ஆகிட்டு இருக்குது. குவார்டர்லி ரிசல்ட்டுமே இங்கே நல்லா கிளியராக பார்த்தா தெரியும். இந்த இடத்துல நல்லா கிளியராக கவனிங்க. ரெவின்யூ ஒரு ஆல்மோஸ்ட் சொல்லிச்சுன்னா இப்போ வந்து கரண்ட்டாக இருக்கிற டிசம்பர் குவார்டர் வந்து எல்லா குவார்ட்டரோடையுமே எவ்ரி இயர் நீங்கள் எவ்ரி குவார்ட்டரையுமே நம்ம கம்பேரிசன் பண்ணாலும் ஆல் டைம் ஹையில் தான் இங்கே ரெவின்யூ வந்து ஜென்ரேட் பண்ணியிருக்காங்க. இது ரொம்ப பெரிய பெஸ்ட்டான அதுவும் ஸ்ட்ராங்கான அட்வான்டேஜ் தான். அதே மாதிரியே இங்கே நெட் ப்ராஃபிட்டுமே பார்த்தீங்கன்னா இதுவுமே இங்கே ரொம்ப கிளியராக பார்க்கலாம். எவ்ரி குவார்ட்டர் இங்கே பேண்டமிக்லலாம் ஒரு சில டைம் வந்து நெட் ப்ராஃபிட் இங்கே நெகட்டிவ்ல இருந்திருக்கு. அதுவுமே ஆல்மோஸ்ட் வந்து இங்கே நம்பரில் பார்க்க முடியுது. ஏன்னா இதே வந்து லாஸ்ட் 1 இயர் நெட் ப்ராஃபிட் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா இங்கே கண்டினியூவாக ஈவன் வந்து எவ்ரி குவார்ட்டர்லையுமே இங்கே கண்டினியூவாக இன்க்ரீஸ் ஆகிருக்கிறது இங்கே நம்பர்ஸில் ரொம்ப கிளியராகவே பார்க்க முடியுது. இப்போ இருக்கிற கரண்ட் டிசம்பர் குவார்ட்டர் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா இதுவுமே ஆல் டைம் ஹையில் வந்து 57 crores இருக்கிறது ஒரு நல்ல பெஸ்ட்டான பாசிட்டிவான சைன் தான். ப்ராஃபிட் அண்ட் லாஸ் ஸ்டேட்மெண்ட்டுமே இங்கேருந்து நல்லா கிளியராக புரிஞ்சிருக்கும். நம்பர்ஸில் நல்ல ரொம்ப பெஸ்ட்டாகவே தான் இங்கே பார்க்க முடியுது. இதே மாதிரியே இங்கே நம்ம நெட் ப்ராஃபிட் பார்த்தீங்கன்னா profit and loss statement பார்த்தீங்கன்னா இதுவுமே இங்கே ரொம்ப பெஸ்ட்டாகவே தான் பார்க்க முடியுது. ரெவின்யூமே இப்போ கரண்ட்டாக இருக்கிற ட்ரில்லிங் 12 மந்த் இது ஆல்மோஸ்ட் வந்து ஆல் டைம் ஹையில் 1400 க்ரோர்ஸ்க்கு மேலே இங்கே ரெவின்யூவை ஜென்ரேட் பண்ணியிருக்காங்க. இதுவுமே இங்கே பெஸ்ட்டாக தான் இருக்குது. இதே மாதிரியே இங்கே நம்ம நெட் ப்ராஃபிட்டுமே பாருங்கள், இதுவுமே வந்து ட்ரில்லிங் 12 மந்த் இது ஆல்மோஸ்ட் வந்து ஆல் டைம் ஹையில் ஒரு நியர் வந்து 200 க்ரோர்ஸ் கிட்ட நெட் ப்ராஃபிட்டுமே இங்கே ஜென்ரேட் பண்ணியிருக்காங்க. ப்ராஃபிட் அண்ட் லாஸ் ஸ்டேட்மெண்ட்டுமே இங்கே நல்லா பெட்டராக இருக்கிறது நம்பர்ஸில் உங்களுக்கு நல்ல கிளியராகவே இப்போ புரிஞ்சிருக்கும். இதே மாதிரியே இங்கே டெக்னிக்கல் சேட் சப்போர்ட்லேயுமே பாருங்கள், இங்கேயுமே இங்கே சேட்டையுமே நல்லா ரீட் பண்ணால் இங்கே ரொம்ப கிளியராக பார்க்கலாம். ஆல்மோஸ்ட் வந்து ஒரு நியர்பை சொல்லிச்சுன்னா ரெசிஸ்டன்ட் லைனை இங்கே பிரேக் அவுட் பண்ணதுக்கு அடுத்து ஒரு நியர் அபவுட் இப்போ வரைக்கும் ஒரு ஆல்மோஸ்ட் சொல்லிச்சுன்னா ஒரு 10 மந்த் ஆயிருக்குன்னு புரிஞ்சுங்க.
10 மந்த் வரைக்குமே ஸ்டாக் ப்ரைஸ் வந்து நல்ல ஒரு பெட்டரான ப்ராஃபிட் ரிட்டர்ன் வந்து இங்கே தரலை. அதனால இந்த ஸ்டாக்ஸ்லையுமே வரப்போகிற அப்கமிங் மந்த்ல நல்ல பெட்டரான ரிட்டர்ன்ஸ் தரத்துக்கான பாசிபிலிட்டிஸுமே இங்கே ரொம்ப அதிகமாக இருக்குது. இப்பயுமே நம்ம இந்த ஸ்டாக்கை பை பண்ணோன்னா எவ்வளோ ப்ராஃபிட் ரிட்டர்ன் கிடைக்கும் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்துச்சுன்னா ஒரு நியர் அபவுட் இங்கேயுமே ஒரு ஆல்மோஸ்ட் சொல்லிச்சுன்னா ஒரு 56% ப்ராஃபிட் பார்க்கறதுக்கான பாசிபிலிட்டிஸ் இங்கே ரொம்ப அதிகமாக இருக்குது. ஏன்னா அதே மாதிரியே இதையுமே நல்லா கிளியராக கவனிங்க. இப்பயுமே ஸ்டாக் ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா ஒரு நியர் அபவுட் வந்து ஓரளவுக்கு இங்கே மேலே போய் தான் ட்ரேட் ஆகிட்டு இருக்கு. அதனால இப்போ கரண்ட்டாக ட்ரேட் ஆகிட்டு இருக்குல்ல, இந்த ப்ரைஸ் ரேஞ்சிலேருந்து நம்ம பை பண்ணோம்னா ஒரு நியர் அபவுட் வந்து இங்கேயுமே பார்க்கும்போது ஒரு ஆல்மோஸ்ட் வந்து 50% ப்ராஃபிட் ரிட்டர்ன் பார்க்கறதுக்கான பாசிபிலிட்டிஸுமே இங்கே ரொம்ப அதிகமாகவே இருக்குது. இந்த ஸ்டாக்கை பற்றி உங்களோட ஒப்பீனியன் என்ன டெஃபினட்டாக comment பண்ணுங்கள். லிஸ்ட்டில் இருக்கிற ரெண்டாவது swing trading stock team Lisa service limited தான். இந்த ஸ்டாக்கையுமே நான் பர்சனலாக பை பண்ணியிருக்கேன். நான் என்னோட கம்யூனிட்டி குரூப்பில் ஷேர் பண்ணியிருக்கேன். இந்த குரூப்பில் என்னோட buy and sale personal activities எல்லாத்தையுமே நான் ஷேர் பண்ணிக்கிட்டு இருக்கேன். மார்க்கெட்டுமே இம்பார்ட்டன்ஸான அப்டேட்ஸ் எல்லாத்தையுமே ரெகுலராக போஸ்ட் பண்ணிக்கிட்டு இருக்கேன். நீங்களுமே சீரியஸாக மணி மேக் பண்ணுறதுல இன்ட்ரெஸ்டடாக இருந்தீங்கன்னா குரூப்பில் ஜாயின் பண்ணலாம். ரொம்ப கம்மியான ஷார்ட் டைம் பீரியடில் பெஸ்ட்டான ரிட்டர்ன்ஸ் எல்லாம் பார்க்க ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். சப்ஸ்கிரைப்க்கு பக்கத்தில் இருக்கிற ஜாயின் பட்டனை கிளிக் பண்ணி ஜாயின் பண்ணலாம். அப்படி இல்லைனா கீழேயுமே டிஸ்கிரிப்ஷனில் நான் லிங்க் தந்திருக்கேன், நீங்கள் அங்கேருந்துமே டேரெக்டாகவே ஜாயின் பண்ணலாம். நம்ம இப்போ டாபிக் உள்ளே வரலாம். இந்த ஸ்டாக் ப்ரைஸுமே இப்போ கரண்ட்டாக பார்த்தீங்கன்னா 3351ங்கிற ப்ரைஸ் ரேஞ்சில் ட்ரேட் ஆகிட்டு இருக்கு. ROCE return on capital employ 13%க்கு மேலேயே இருக்குது. ஆல்மோஸ்ட் வந்து ஒரு 14% சொல்லலாம். சேம் டைம் ROE இதுவுமே இங்கே 14% பார்க்க முடியுது. இங்கே ரெண்டுமே வந்து ஒரு ஆல்மோஸ்ட் வந்து ஆவரேஜாக இருக்கிறதால நம்மளோட டார்கெட் ப்ரைஸுமே ரொம்ப சீக்கிரமாக அச்சீவ் ஆகிறதுக்கான சான்சஸுமே இங்கே ரொம்ப அதிகமாகவே இருக்குது. சார்ட் பேட்டர்னில் இங்கே ஸ்டாக் ப்ரைஸுமே இங்கே நல்லா கிளியராக பார்த்தா தெரியும். ஆல் டைம் ஹைலேருந்து ஒரு நியர் அபவுட் சொல்லிச்சுன்னா இப்பயுமே ஒரு நியர் அபவுட் ஒரு 40% கரெக்ஷனில் தான் இன்னமுமே ட்ரேட் ஆகிட்டு இருக்கு. அது மட்டும் இல்லாமல் இப்பயுமே இங்கே பார்த்தீங்கன்னா இந்த இடத்துல நல்லா கிளியராக பார்க்க முடியும். இந்த ஸ்டாக்லேயுமே இப்போ தான் ஒரு நல்ல பெஸ்ட்டான அதுவும் நல்ல ஃப்ரெஷ்ஷாக வருது பிரேக் அவுட்டுமே இங்கே க்ரீன் கேண்டலில் நல்ல வால்யூமில் இங்கே பார்க்க முடியுது. அதுவுமே இங்கே நல்லா கிளியராகவே இங்கே பார்க்கலாம். ஹை வால்யூம் வந்து இங்கே நல்ல பெட்டரான க்ரீன் கேண்டலுமே பார்க்க முடியுது ரெசிஸ்டன்ட் லைன் பிரேக் அவுட்டில். அண்ட் சேம் டைம் நல்ல ஒரு ஹை வால்யூம் தான் இங்கேயுமே நல்ல பெட்டராகவே இங்கே பார்க்க முடியுது. இது ரெண்டுமே வந்து ஸ்டாக் ப்ரைஸ் வந்து டார்கெட் அச்சீவ் ஆகிறதுக்கான பாசிபிலிட்டிஸுமே ரொம்ப சீக்கிரமாக இருக்கிறதுக்கான சான்சஸுமே இங்கே ரொம்ப அதிகமாகவே இங்கே பார்க்க முடியுது. கம்பெனி இது இங்கே குவார்டர்லி ரிசல்ட்டுமே இங்கே நல்லா கிளியராக பார்த்தா தெரியும். இதுவுமே இங்கே ரொம்ப பெட்டராகவே தான் இங்கே பார்க்க முடியுது. சேல்ஸுமே இப்போ பாருங்கள், ஒரு ஆல்மோஸ்ட் சொல்லிச்சுன்னா கரண்ட் டிசம்பர் குவார்ட்டரில் 2400 க்ரோர்ஸ்க்கு மேலே இங்கே சேல்ஸ் இருக்குது. அண்ட் இதையுமே வந்து ப்ரீவியஸாக இருக்கிற எல்லா குவார்ட்டரோடையும் நம்ம கம்பேரிசன் பண்ணாலும் இங்கே நல்லா கிளியராக பார்க்கலாம். ஆல் டைம் ஹையில் தான் இங்கேயுமே ஈவன் வந்து சேல்ஸுமே ரொம்ப அதிகமாக இருக்குது. இதுவுமே ஒரு ரொம்ப பெஸ்ட்டான பாசிட்டிவான விஷயம் தான். நெட் ப்ராஃபிட்டுமே இங்கேயுமே ஒரு ஆல்மோஸ்ட் சொல்லிச்சுன்னா லாஸ்ட் டிசம்பர் குவார்ட்டரில் பாருங்கள், வெறும் ஜஸ்ட் இங்கே 29 க்ரோர்து தான் இங்கே நெட் ப்ராஃபிட் இருந்திருக்கு. ஏன்னா அதே வந்து இப்போ இருக்கிற கரண்ட் டிசம்பர் குவார்ட்டரில் ஆல்மோஸ்ட் வந்து 31 க்ரோர்டில் இதுவுமே லாஸ்ட் இயரோட கம்பேரிசன் பண்ணிங்கன்னா ஒரு ஆல்மோஸ்ட் வந்து ஆல் டைம் ஹையில் தான் இங்கேயுமே நெட் ப்ராஃபிட்டை நம்மளால் பார்க்க முடியுது. குவார்டர்லி ரிசல்ட்டை இங்கே சேல்ஸாக இருக்கட்டும் அண்ட் சேம் டைம் நெட் ப்ராஃபிட்டாக இருக்கட்டும், இது எல்லாமே வந்து நல்ல பெஸ்ட்டாகவே ஆல் டைம் ஹைல தான் இருக்குது. இதே மாதிரியே இங்கே டெக்னிக்கல் சார்ட் சப்போர்ட்லையுமே இங்கே நல்லா கிளியராக பார்க்கலாம். இப்போ நம்ம ஸ்டாக்கை பை பண்ணோம்னா எவ்வளோ ப்ராஃபிட் ரிட்டர்ன் கிடைக்கும் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்துச்சுன்னா ஒரு நியர் அபவுட் இங்கேருந்துமே ஒரு ஆல்மோஸ்ட் வந்து ஒரு ஷுவராக ஒரு 38% ப்ராஃபிட் ரிட்டர்ன் பார்க்கறதுக்கான பாசிபிலிட்டிஸ் இங்கேயுமே ரொம்ப அதிகமாக இருக்குது. ஏன்னா இதையுமே இம்பார்ட்டண்டாக இங்கே நோட் பண்ணுங்கள். இப்பயுமே ஸ்டாக் ப்ரைஸ் வந்து ஓரளவுக்கு ஜஸ்ட் இங்கேருந்து மேலே போய் தான் ட்ரேட் ஆகிட்டு இருக்கு. அதனால் இப்போ ட்ரேட் ஆகிட்டு இருக்கிற கரண்ட் ப்ரைஸ் ரேஞ்சுன்னு பார்த்துச்சுன்னா எப்படி ஒரு ஆல்மோஸ்ட் வந்து இங்கேயுமே ஒரு நியர் அபவுட் ஒரு அப்ராக்சிமேட்டாக சொல்லணும்னா 35% ப்ராஃபிட் ரிட்டர்ன் பார்க்கறதுக்கான பாசிபிலிட்டிஸுமே இங்கேயுமே ரொம்ப அதிகமாகவே இருக்குது. இந்த குரூப்பில் என்னோட buy and sale personal activities எல்லாத்தையுமே நான் ஷேர் பண்ணிக்கிட்டு இருக்கேன். மார்க்கெட்டுமே இம்பார்ட்டன்ஸான அப்டேட்ஸ் எல்லாத்தையுமே ரெகுலராக போஸ்ட் பண்ணிக்கிட்டு இருக்கேன். நீங்களுமே சீரியஸாக மணி மேக் பண்ணுறதுல இன்ட்ரெஸ்டடாக இருந்தீங்கன்னா குரூப்பில் ஜாயின் பண்ணலாம். ரொம்ப கம்மியான ஷார்ட் டைம் பீரியடில் பெஸ்ட்டான ரிட்டர்ன்ஸ் எல்லாம் பார்க்க ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். சப்ஸ்கிரைப்க்கு பக்கத்தில் இருக்கிற ஜாயின் பட்டனை கிளிக் பண்ணி ஜாயின் பண்ணலாம். அப்படி இல்லைனா கீழேயுமே டிஸ்கிரிப்ஷனில் நான் லிங்க் தந்திருக்கேன், நீங்கள் அங்கேருந்துமே டேரெக்டாகவே ஜாயின் பண்ணலாம். இதே போல் வீடியோஸை டெய்லி பார்க்குறதுக்காக நம்ம stock for trading சேனலை இப்போவே லைக், ஷேர், சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். நீங்கள் சப்போர்ட் பண்ணால் தான் எனக்கும் டெய்லி வந்து வீடியோஸ் பண்ணுறதுக்கு மோட்டிவேஷனாக இருக்கும். அதனால் நீங்கள் இன்னமும் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்டு இருந்தீங்கன்னா சீக்கிரமாக சப்ஸ்கிரைபும் லைக்கும் பண்ணி விட்டிங்கன்னா கொஞ்சம் ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். இந்த ரெண்டு ஸ்டாக்கை பற்றியுமே உங்களோட ஒப்பீனியன் என்ன, எந்த ஸ்டாக்கை நீங்களுமே உங்கள் வாட்ச் லிஸ்ட்டில் ஆட் பண்ண போகிறீங்க, அதை comment பண்ணுங்கள். வேறு எந்த ஸ்டாக் பற்றி ஃபுல் டீட்டெயில்ஸில் வீடியோ வேணும் அதையுமே சொல்லுங்கள். நான் கூடிய சீக்கிரம் கொண்டு வரதுக்கு ட்ரை பண்ணுறேன். திரும்ப நாளைக்கு ஒரு பெஸ்ட்டான வீடியோவில் பார்க்கலாம். அது வரைக்கும் டாட்டா, பாய் பாய்.